எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போன உடனே அம்மனுக்கு தாலி சாத்தணும், தாலி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி சுத்தி பாக்குறாங்க, எங்க தாலி எங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி எல்லாருமே தேடுறாங்க. ஐயோ அண்ணி, நான் இதுல தான் தாலி வச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. தாலி இதில் தான் இருந்திருக்கும், நான் ஓப்பன் பண்ணியே பார்க்கல, நீங்க கொடுத்ததை அப்படியே எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க அவங்க சொந்தக்காரங்க. அப்படியே சுத்தி தேடுறாங்க, ஐயோ எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. ஆனா தாலி கிடைக்கவே இல்லை. என்ன இது தாலி கிடைக்கலையா, அபசகுணமா இருக்கே. இங்க பாருங்க, என்னதான் உங்க மருமகளா இருந்தாலும் அம்மன் கழுத்துல போடுற தாலி உங்க மருமக கையால கொடுக்கணும்னு நீங்க நினைச்சது ரொம்ப பெரிய தப்பு. அதனாலதான் அந்த தாலியே தொலைஞ்சிருக்கு, அந்த சாமிக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே சொல்றாங்க. அபிராமி எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. தோ தாலி தோ இருக்கு அப்படின்னு பவானி அங்கிருந்து அப்படியே வராரு. வந்த உடனே காட்டுறாரு, இங்க பாருமா தாலி இங்கதான் இருக்கு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இன்னைக்கு அம்மனுக்கு திருக்கல்யாணம் சரி, ஆனா எனக்கும் கல்யாணம் இங்கதான் ஆக போகுது, பொண்ணு இங்கதான் இருக்காங்க அப்படின்னு பவானி சொல்லி சந்தோஷமா சிரிக்கிறாரு. அப்படியே அபிராமிக்கு கோவமா வருது. எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. பொண்ணு வேற யாரோ இல்ல, இந்த துளசி தான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது அபிராமிக்கு. டேய் யாரடா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியோட வீட்டுக்காரர் அப்படியே ஓடி வந்து எட்டி உதைக்கிறாரு பவானிய. இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்துல கத்திய வச்சு அப்படியே லாக் பண்ணி புடிச்சுக்கிறாங்க. என்ன துளசி, இனிமே நான் தான் உனக்கு புருஷன், சரியா? இங்க பாரு, நீ என்னை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், உனக்கு வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அப்படி அந்த அந்த தாலியை கொண்டு வந்து துளசியோட கழுத்துல அப்படியே கட்ட வராரு. அதை பார்த்தோன்னே அப்படியே அபிராமிக்கு கோவமா வருது. டேய் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கையில இருக்க அந்த வேலை அப்படியே எடுத்துட்டு வந்து அப்படியே குத்துறா மாதிரி வராங்க. ஆமா அப்படியே கீழே விழுந்துறான். என்னை விட்டுருங்க விட்டுருங்க, என்னை சாகடிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பவானி கத்துறான். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் மருமகளை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அடிக்கிறாங்க. இதுக்கும் மேலே இங்கே இருந்தால் உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே பவானி தாலியை போட்டுட்டு அப்படியே எழுந்து ஓடுறாரு. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க மருமகளாகவே இருந்தாலும் அந்த பொண்ணுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. நீங்க வந்துட்டு இவ்வளோ சின்ன வயசுல, அதுவும் கல்யாணம் ஆகி ஒரே நாள்ல இறந்து போயிட்டான். அப்போ எல்லாருக்கும் அப்படிதானே தோணும், ஐயோ வாழ வேண்டிய பொண்ணு வாழலை, அதனால தான் எல்லாருமே இவளை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை நீங்களே பண்ணிட்டு போலாமே. ஒரு நல்ல மாமியாரானா கண்டிப்பா நம்ம மருமக இப்படி இருக்காளே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்களுக்கே தோணணும். இதே உங்க பொண்ணா இருந்தா விட்டுருப்பீங்களா? ஒரு நாள்ல இந்த மாதிரி ஆனால் விட முடியுமா? அப்போ மருமகனா நீங்க வீட்டில் வச்சுட்டு கஷ்டப்படுத்துவீங்களா அப்படின்னு எல்லா ஊர்க்காரங்க எல்லாருமே கேட்குறாங்க. அப்போ அபிராமி அப்படியே பார்க்குறாங்க. துளசியும் பேசாதீங்க, எங்கள் மாமியாரை பற்றி எதுவுமே பேசாதீங்க, எங்கள் அத்தை அப்படியாப்பட்டவங்க கிடையாது அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, ஊரில் இருக்கவங்க எல்லாரும் இப்படி தான் யோசிப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க அபிராமி என்ன பண்ணலாம், சின்ன தம்பி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் என்ன சொன்னாலும் கேட்பியா அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. சொல்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எது வந்தாலும் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி சொல்கிறாரு. நீ இப்போ துளசி கழுத்துல தாலி கட்டியா ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சின்ன தம்பி அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்னது நானா சின்னம்மா கழுத்துல தாலி கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஆமா நீ தான் இப்போ கல்யாணம் பண்ணணும், இங்க பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அங்க இருக்க சொந்தக்காரங்க எல்லாருமே கத்துறாங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் இவனை போய் வேலைக்காரன் இவனை போய் துளசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா, அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட இருக்க எல்லாருமே சேர்ந்து சொல்றாங்க. இங்க பாருங்க, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், கண்டிப்பா அவன் துளசியை நல்லா தான் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு சின்ன தம்பி, கழுத்துல தாலியை கட்டுன்னு சொல்றேன் அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. அதே மாதிரி சின்ன தம்பி துளசி கழுத்துல தாலியை